பொங்கும் மங்களம் எங்கும் தங்கும் என்று அருமையாக முடித்திருக்கிறார்கள். எங்களை வாழ்த்தி பேசுவதற்காக எனது அருமை நண்பர் டாக்டர் அவ்வை மெய்கண்டார் அவர்கள் வந்திருக்கிறார்கள். நீங்கள் அப்படியே அமர்ந்திருங்கள். ஒரு இந்தியாவே வந்த மாதிரி எனக்கும் நீ கொஞ்சம் நில்லுங்க, நில்லுங்க. இல்லை இல்லை நில்லுங்க, நில்லுங்க. அப்போ தான் நமக்கு இந்தியாவே வந்த மாதிரி இருக்கும். இல்லாட்டி தமிழ்நாடாக போயிடும். எந்திரி, இந்தியாவே வந்த மாதிரி இருக்கும். எல்லோரும் இந்தியா வந்ததை பாருங்கள். அப்படியே இருங்க. எங்களுடைய மூவர்ண கொடியை பாருங்கள், இந்திய மக்களை பாருங்கள், திருக்குறளை பாடுவதை பாருங்கள். எனக்கு எப்படி இருக்கு உங்கள் அப்பா ஸ்தானத்தில்? ஈன்ற பொழுதிலும் தன் மகனை சான்றோன் என கேட்டதா என்ற மாதிரி. அடே டே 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 அப்பா, எங்கள் பிள்ளைகள் என்ன அழகாக சொல்லிவிட்டீர்கள். உங்களை வாழ்த்த வந்திருக்கிறார் டாக்டர் அவ்வை மெய்கண்டார் அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த மிகச்சிறந்த வாய்ப்பினை நமக்கு அளித்த தமிழிசை சங்கத்திற்கு முதற்கண் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் பொதுமறை, உலக பொதுமறை என்று கூறப்படுகின்ற திருக்குறளை வைத்து நம்மை எல்லாம் மறக்க வைத்துவிட்டு அமர்ந்திருக்கிறார்கள். இறைவழி மாந்தர் மாநிலத்து மறைமொழியாக இருக்கின்ற திருக்குறளை இந்த இடத்தினுடைய மறைமொழிய வழியாக நிலைநிறுத்தி விட்டார் நமது ஐயா அவர்கள். அவருடைய இந்த முயற்சி மிகவும் பாராட்டத்தக்கது. இதை பற்றி மேலும் கூற வேண்டுமானால் இந்த நிகழ்ச்சி பல இடங்களுக்கு செல்ல வேண்டும். பாரதம் முழுவதும் பாடியது போன்ற இந்த அமைப்பு மேலும் மேலும் வளர்ந்து திருக்குறள் உலகம் முழுதும் பரவ வேண்டும். பல மொழிகளுக்கு இது சென்றிருக்கிறது. இது அனைத்து மக்களுக்கும் இந்த ராகத்தில் சென்று அடைய வேண்டும். கனவு மெய்ப்பட வேண்டும் என்ற கருத்தினை தன் கனவாக கொண்டு இங்கு மெய்ப்படுத்தி காட்டியிருக்கிறார். அவர் நீடுழி வாழ்க என கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
2000 ஆண்டுகளுக்கு முன் மதுரையில் அரங்கேறிய திருக்குறள் தமிழ்நாட்டின் தனிப்பெரும் இலக்கியமாக இருந்தாலும் உலக பொதுமறையாக போற்றப்படுகிறது. அனைத்து நாடுகளுக்கும் பொதுவாகவும் அனைத்து மதங்களுக்கும் பொதுவாகவும் அமைந்திருக்கும் அதன் கருத்துக்கள் உலகையே வியக்க வைக்கும் முறையில் அமைந்திருப்பது கண்டு நாம் பெருமை கொள்ள வேண்டும். மகாத்மா காந்தியடிகளும் திருக்குறளை படிப்பதற்காகவே நான் தமிழை கற்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் என்றார். இவ்வளவு அற்புதமான திருக்குறளை உலகெல்லாம் பரப்ப காலந்தொட்டும் முயற்சிகள் நடந்து கொண்டே இருக்கின்றன. அந்த முயற்சியில் ஈடுபட்டுள்ள அனைவரும் பாராட்டப்பட வேண்டியவர்கள். காசியில் தமிழ்ச் சங்கமம் என்ற மாபெரும் விழாவை பார்க்கும் பொழுது தமிழின் வளர்ச்சிக்காக முக்கியமாக திருக்குறளை இந்தியா முழுவதும் கொண்டு செல்ல வேண்டும் என்ற காலகட்டத்தில் இருக்கிறோம் என்று உணர முடிகிறது. தமிழ் மொழியின் வளர்ச்சியில் அதன் பக்தி இலக்கியங்களின் பங்கு அளப்பரியது என்று சான்றோர் பல சொல்ல கேட்டிருக்கிறேன். திருக்குறள் பக்தி இலக்கியமா என்று கேட்டால் நான் மறுப்பேதும் சொல்வதற்கில்லை. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன் என்று முதல் பாட்டாக வரும் நல்வழியில் ஔவை பிராட்டியார் 40வது பாடலாக தேவர் குறளும் திருநான்மறை முடிவும் மூவர் தமிழும் முனிமொழியும் கோவை திருவாசகமும் திருமூலர் சொல்லும் ஒரு மாசகம் என்று உணர் என்று பாடியிருக்கிறார். இறைவனையும் அன்பையும் அறத்தையும் வலியுறுத்தும் திருக்குறளில் வரும் பிறவி பெருங்கடலில் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார், பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்றுவிடற்கு போன்ற குறட்பாக்களில் வரும் கருத்துக்களை விட சிறந்த ஆன்மீகம் உண்டா? ஆகவே பக்தி இலக்கியமாக திருக்குறளை இறை உணர்வு அதிகமாகவே உள்ள இந்தியாவில் பரப்புவது எளிது மட்டுமல்ல, இன்றியமையாததும் கூட. இந்த பெரிய முயற்சியில் மதுரை தமிழிசை சங்கமும் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு இசை வழியில் திருக்குறளை எப்படி பரப்புவது என்பதை பற்றி சிந்தித்தோம். பல கலைஞர்கள் பல ராகங்களில் திருக்குறளை பாடியிருந்தாலும் மக்கள் ரசித்தார்கள் ஒழிய இசை பயிற்சி அதிகமில்லாத காரணத்தால் தங்களால் பாட முடியாத நிலை இருந்தது.
இயல், இசை, நாடகம் என்ற முத்தமிழில் திருக்குறள் இசை வகையைச் சேர்ந்தது. அதை பாடுவதில் இரண்டு வகை உண்டு. விஸ்தாரமாக பல ராகங்களில் பாடலாம். பாடுவதின் சுருங்கிய நிலையில் ஒரே ராகத்தில் ஒரே சீரில் ஓதுதல் என்ற முறைப்படியும் அனைத்து பாக்களையும் பாடலாம். இரண்டாவது முறையில் ஒரு சிறிய பயிற்சி எடுத்துக்கொண்டால் அனைவரும் கலந்து கொள்ளலாம். ஓதுவதை மந்திரம் என்று சொல்லிவிடுவார்களே என்றாலும் அதில் தவறில்லை. நிறைமொழி மாந்தர் ஆணையில் கிளர்ந்த மறைமொழிதான் மந்திரம் என்பர். திருவள்ளுவரை காட்டிலும் ஒரு நிறைமொழி மாந்தரை பார்க்க முடியுமா? இந்த சூழ்நிலையில் ஒரே ராகம் என்றவுடன் எங்கள் நினைவுக்கு வந்தது ரேவதி ராகம். ச ரி ம ப நி சா நி ப ம ரி என்ற ஐந்தே சுரங்கள் உள்ள பென்டடானிக் ஸ்கேல் என்னும் ராகம். உலகத்திலேயே அதிகமாக கையாளப்படும் மோகன ராகமும் இதேபோல் ச ரி க ப த என்ற பென்டடானிக் ஸ்கேல் ராகம். ரேவதி ராகமும் மோகன ராகம் போல் கையாள்வது எளிது. இறை உணர்வை சிறப்பாக கொணர்வது இந்த ராகத்தின் தன்மை என்பார்கள். குறிப்பாக வேதங்களும் இந்த ராகத்தில் தான் அமைந்திருக்கின்றன என்று வேத வல்லுநர்கள் கூற கேட்டிருக்கிறேன். ஆகவே தமிழர் அல்லாதவர்களும் திருக்குறளை இந்த ராகத்தில் ஓதுவது என்பது எளிதாகிவிடும். நம்மை பொறுத்தவரையில் தேவாரத்தில் உடம்பெனும் மனையகத்துள் உள்ளமே தகழியாக என்ற பாடலும், திவ்ய பிரபந்தத்தில் மஞ்சுயர் மாமதி தீண்ட நீண்ட என்ற பாடலும் இந்த ராகத்தை கையாள உதவியாக இருக்கும். திரைப்பட பாடல்கள் மட்டுமே தெரிந்த பொதுமக்களுக்கு மச்சான பாத்தீங்களா மலைவாழ தோப்புக்குள்ளே என்ற ஜனரஞ்சகமான பாடல் இந்த ராகத்தில் திருக்குறளை ஓத ஏதுவாக இருக்கும். தெரிந்ததை வைத்து தெரியாததை சொல்லித்தரும் முறையில் கல்லூரி மற்றும் பள்ளி மாணவிகளுக்கு எங்கள் திருமுறை செல்வம் திருமதி ஜனரஞ்சனி அவர்கள் பயிற்சி கொடுக்க அனைவரும் தயாராகிவிட்டனர். முதலில் 1330 பாக்களையும் பாட இருந்தோம். 3 மணி நேரம் ஆனதால் ஒரு புதிய முயற்சி என்ற காரணத்தினால் 133 பேரை வைத்து அறத்துப்பால் 380 பாக்களை மட்டும் 1 மணி நேரம் இசைத்தால் போதும் என்று பாட இருக்கிறோம். இந்த ஒருமைப்பாட்டை உணர்த்தும் தமிழ் என்ற முறையில் கல்லூரி மாணவர்களை ஆரஞ்சு நிறத்திலும், தேவார வகுப்பு மாணவிகளை வெள்ளை நிறத்திலும், பள்ளி மாணவர்களை பச்சை நிறத்திலும் 3 அடுக்குகளாக அமர செய்திருக்கிறோம். இசையில் ராகம் சுரம் மாறாமல் இருக்க வயலின் வசந்த மீனாட்சியும் புல்லாங்குழல் சுந்தர மீனாட்சியும் வாசிக்க அழைத்திருக்கிறோம். ரேவதி ராகத்தில் திருக்குறள் அறத்துப்பாலை கேட்டு ரசியுங்கள். எங்கள் சிறிய முயற்சிக்கு நீங்கள் தரும் ஆதரவு எங்கள் உயிர் மூச்சு என்று சொல்லி நிகழ்ச்சியை ரசிக்க வந்த உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்று அமைகிறேன். இன்று 50 பாடல்கள் போதும். ரேவதி ராகத்தில் ஆரோகணத்தையும் அவரோகணத்தையும் யாரும் செய்யுமா சொல்லுங்க.
சரி மா ப நீ சா சா நீ ப ம ரே சா. சரி ம ப நி சா சா நி ப ம ரே சா. சரி ம ப நி சா சா நி ப ம ரே சா.
திருக்குறளில் அறத்துப்பாலை 50 பாடல்கள் பாட இருக்கிறோம். அனைவருமாக இணைந்து பாட வேண்டும். கடவுள் வாழ்த்து ஆரம்பிக்கிறோம்.
கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனாலாய பயனென் கொள்வாரறிவன் நற்றார் தொழாயெனில் மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்த்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. போரில் பொறியில் குணமிலையில் குணத்தார் தாளை வணங்காத்தலை பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார்.
திருக்குறள் அறத்துப்பால் கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாழறிவன் நற்றார்கொளானையும் மனமிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலாமை சேர்ந்தார்க்கு யாண்டும் இடுக்கை இல. இருள் சேர் இருநிலையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்யிலொழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணர் தாழ் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீத்தல் அரிது. கோளில் பொறியில் புலனிவையே எண்முகத்தான் தாளை வணங்காதலை. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார்.
ஆகாவாம் பாரெங்கும் உய்த்து சொல்லினும் போகாதம வகுத்தான் வகுத்த வகையெல்லாம் கோடி தொகுத்தார்க்கு துய்த்தல் அரிது. துறப்பார்களுக்கு உறப்பான ஊட்டார் கழியும் எனின் நன்றாகால் நல்லவா காண்பவர் அன்றாங்கால் அல்லல் படுவது எவன்? ஊழிப் பெறுவது யாமுள மற்றவர்க்கு சொல்லினும் தாமும் உதவும். திருக்குறள் அறத்துப்பால் ஓதுவார்க்கெல்லாம் பொங்கும் மங்களம் தங்கும்.